அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாளுடைய சிறப்பு என்னென்னு எடுத்துக்கலாங்க. திருவோண விரதம் இருக்குது. அக்னி நட்சத்திரம் வந்து இன்னையோட முடியுதுங்க. ஸோ இந்த அற்புதமான நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம், வேலும் மயிலும் துணையாக கொண்ட முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். மேலும் இந்த நாளில் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தை நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன், உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நல்ல வீட்டில் இருக்கணும், நிலையான ஒரு வீடு, நிம்மதியான ஒரு வீடு, இப்படி பல பேருடைய கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்கக்கூடிய இருப்பிடத்துக்கு தான் இருக்குது. அதாவது மண், ஒரு கைப்பிடி மண் வேணும்னா கூட நீங்கள் ஒரு கைப்பிடி மண்ணை வந்துட்டு அள்ளணும்னா கூட செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் தேவை. புத்திக்கு புதன் பகவான்கிற மாதிரி நம்முடைய கர்ம வினைகளுக்கு சனி பகவான் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் நிலத்துக்கு சொந்தக்காரர், நிலையான பூமிக்கு சொந்தக்காரர். இவருடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா நீ என்ன வேணால் சொத்து சேர்க்கலாம். இவருடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னாக்க எவ்வளோ சொத்து வச்சிருந்தாலும் தெருக்கோடியில் நிற்க முடியும். ஸோ நம்முடைய அனுகிரகம் என்னன்னு பார்த்தோம்னா இவரை வழிபாடு செய்து நமக்கான இடத்த தக்க வச்சுக்கணும். எப்படி? செவ்வாய் பகவானுடைய உரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, யாமிருக்க பயம் என்ன சொல்லிக்கிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு வாழ்க்கையை வளமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான தமிழ் கடவுளான முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. இவரது வழிபாடு உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். அந்த வகையில் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, ஓம் கந்த கடவுளே போற்றி போற்றி, ஓம் சரவண பவா போற்றி போற்றி. இப்படி உங்களுக்கு அவருடைய நாமத்தை எதை சொன்னாலும் சரி மூன்று முறை இல்லை நாள் முழுக்கவே சொல்லுங்கள். முருகா முருகா முருகான்னு மனம் உருகி சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் உருகி போகும், காணாமல் போகும். சூரிய பகவானுடைய ஒளிப்பட்ட அந்த பனித்துளி எப்படி காணாமல் போகுமோ, இருந்த இடம் தெரியாமல் போகுமோ, அந்த ஈரம் தெரியாமல் காஞ்சி போகுமோ, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வலி, அந்த கஷ்டம், அந்த கண்ணீர் எல்லாமே மறைந்து போகும். புரியுதுங்களா? நம்பிக்கையோடு சொல்லுங்க. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, முத்து குமரா அப்படின்னு அவருக்கு ஆயிரம் பெயர்கள் இருந்தாலும் சரி, முருகா அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் வாய் திறந்து சொல்லாமலேயே அவருக்கு புரியும். புரியுதுங்களா? நல்லதே நடக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு துணை நிற்பார். முக்கியமாக கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். இல்லைன்னா சுமூகமான முடிவு கிடைக்கும். வருஷக்கணக்காக இழுத்துட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு சாதகமாக முடிச்சு கொடுப்பாரு முருகப்பெருமான். புரியுதுங்களா? சரிங்க. அந்த வகையில் முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய கையில் பணம் இருந்துச்சுனாக்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உதவின்னு வந்து நிற்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து பழக்கம் நமக்கு. ஸோ இதனாலவே கொடுக்கல் வாங்கலாம் நிறைய மனஸ்தாபங்களை நம்ம தாங்கி நின்றுட்டுருக்கோம். இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. ஸோ அந்த வகையில் இந்த நாள் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல கஷ்டத்தை கொடுக்காது. புரியுதுங்களா? நல்ல முன்னேற்றம் தான் இருக்கும். வாங்கினவங்க பணத்தை உங்களுக்கு திருப்ப கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய கடனாக இருக்குது அப்படின்னா அந்த கடனை இந்த நாளில் கொடுத்து தீர்த்துருவீங்க. அடுத்தா இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாமே குறையும். கொஞ்சமாவது இந்த பிரச்சனை குறையாதா கடவுளே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அது வீட்லேயா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், இப்படி உங்களுக்கு நெருக்கடியான இருந்த பிரச்சனை குறையும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த பொருட்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஒரு சிலருக்கு நகை நட்டு வாங்குவதற்கான யோகமான அமைப்பும் இருக்குது. அடுத்த பழைய சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. ஒரே வரியில சொன்னேன், சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு நாள். வெளியூர் பயண வாய்ப்புகளின் மூலம் மேன்மை உண்டாகும். தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நல்ல விஷயம் சார்ந்த உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பயணங்கள் எல்லாமே மேன்மையை தரும். அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேன்மை உண்டாகும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். மற்றவங்க கிட்ட நீங்கள் உதவின்னு கேட்காமலேயே உங்களுக்கு நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு உதவிகள் செய்வாங்க. உறவுக்காரர்கள் வகையில், நட்பு வட்டாரம் வகையில்.
தெரியாத முகம் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டும். மேலும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளுங்க. மனசளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அந்த பாரமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கி மனசு லேசாகி மகிழ்ச்சி ததும்பும் உங்களுடைய முகத்தில். புன் முறுவலோட சுற்றிக்கிட்டு வர போகிறீங்க இந்த நாளில். அடுத்த தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படுங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ போகிறீங்க. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எப்பவுமே கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேலே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடங்கக்கூடிய புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் பிற்பகலுக்கு மேலே வச்சுக்கோங்க, சாதகமான முடிவை கொடுக்கும். மாலை நேரத்தில் பிள்ளைங்க கூட சேர்ந்து கலந்து பேசி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை இந்த நாளில் முறியடிப்பீங்க. உங்களுடைய விற்பனையை பெருக்குவீங்க. மேலும் இந்த நாளில் நான் முருகப்பெருமான வழிபாடு செய்ய சொல்லியிருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு நல்லதே. செவ்வாய் பகவான் ப்ளஸ் குரு பகவான், குரு பார்த்தால் கோடி நன்மை, செவ்வாய் பகவான் பார்த்தால் பூமி நன்மை. புரியுதுங்களா? நிலையான சந்தோஷத்துக்கு செவ்வாய் பகவான் பொறுப்பு. வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வந்திருக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுத்து நிலையான சந்தோஷத்துக்கு தரக்கூடியவர் குரு பகவான். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு நன்மை பயக்கும். இன்னும் சிறப்பாக இந்த நாளுடைய பலனை பார்க்கணுன்னா வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் வாங்கி போட போகிறீங்க. வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் உங்களை வந்து அடடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த நாள் உங்கள் கையில் வந்துட்டு பொருளாதாரம் ததும்பு போகுது. தனவிருத்தி அதிகமாகும். எதிர்பாராத ரீதியாக பண வாய்ப்பு உண்டு. அதை இடம் வாங்கி மாற்றி விடுவதன் மூலம் இரு மடங்கு லாபம் பார்ப்பீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, சொத்து வாங்கி கைமாற்றி விடுறவங்க, கமிஷன் விஷயம், இந்த மாதிரி கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில் மேம்பாடு அடையும். அடுத்தா இந்த நாளில் உங்களுடைய உழைப்பால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய மனதை குளிர வைப்பீங்க. அவங்களே உங்களை வந்து தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடக்கூடிய அமைப்பில் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். நீங்களே யோசிப்பீங்க, இந்த ஆள் இப்படிலாம் பண்ண மாட்டானே, இதுக்கு இவ்வளோ இது பண்ணுறானா அப்படின்ட்டு. அந்த ஆள் அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்களோட உயர் அதிகாரியுடைய அந்த லேசான மனசு இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த நாளில் நீங்கள் வருடி இருப்பீங்க. குழந்தையாக மாறிடுவார் உங்களுடைய உயர் அதிகாரி. உங்களுடைய உயர்வுக்கு அவர் இந்த நாளில் பொறுப்பேற்றுப்பார்.
அடுத்ததான் இந்த நாளில் ஆசைப்பட்ட நகைகளை எல்லாம் பெண்கள், பெண் சிம்ம ராசிக்காரங்க வாங்கி மகிழ போகிறீங்க. புதுசாக வாகனம் வாங்கி பதிவு செய்ய போகிறீங்க. ஐடி துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அபார வளர்ச்சி உண்டு. வருமானத்தை பெருக்குவீங்க. ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு பொருளாதார ரீதியாக டாப்பு நூறு சதவிகிதம் நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா நாளும் அதிர்ஷ்ட கதவு திறக்காது. ஸோ அதிர்ஷ்ட கதவு திறக்கும் போது யார் ஒருத்தங்க பயன்படுத்திக்கிறாங்களோ, அதிர்ஷ்ட கதவு திறந்த உடனே டபக்குன்னு உள்ளே போகிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும். ஆற அமர யோசித்து முடிவெடுத்து ஒவ்வொரு வேலையும் செய்தாலும் பலனில்லையே கடவுளே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அப்படி ஒரு நாளாக இந்த நாள் இருக்காது. உங்களுடைய புலம்பல்கள் எல்லாமே காணாமல் போகும். வாழ்க்கை ஒரு சில விஷயங்களுக்கு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து அபாரமாக இருக்கும். வானை நோக்கி வளரக்கூடிய அமைப்பில் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டு இல்லை அப்படின்னா அப்படியே அதற்கு எதிர்மாறா உங்களுடைய வாழ்க்கை அடி பாதாளத்துக்கு போகிறதுக்கான அமைப்பும் இருக்குது. நல்லது கெட்டதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எதை செய்யணும், எதை தவிர்க்கணும், எது நமக்கு உதவிகரமாக இருக்கும், எது நமக்கு உபத்திரமாக இருக்கும், இந்த ஒரு தெளிவு இருந்துட்டால் போதும். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. இப்படி தான் சூரிய பகவானுடைய அனுகிரகம் பெற்ற சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுடைய வளர்ச்சியும் யாராலையும் தடுக்கவே முடியாது. தொழில் ரீதியாக, மனசளவில், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யார் எப்படி கல்லெறிந்தாலும் சரி அது உங்கள் மேலே படாது. கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது உங்களுக்கு. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா அமைப்பு அந்த மாதிரி. சோதனைகள் இருக்கும், வேதனைகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இந்த நாளில் நீங்கள் இந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு நூறு பேருக்கு ஒரே சமயத்தில் அறிவுரை கூறுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவம் உங்ககிட்ட இருக்குது. பட்டது, பட போகிறது, எவ்வளவோ மற்றவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தது அப்படின்னு பயங்கரமான அனுபவசாலிங்க நீங்கள். உங்களுடைய அனுபவத்தை மற்றவங்களுடைய வாழ்க்கையை சிறக்க வைக்கணும்னாக்கா அமோகமாக பயன்படுத்துகிறீங்க. ஆனால் உங்களுடைய அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கை சிறக்க பயன்படுத்துங்க. நிறைய முன்னேற்றம் இருக்குது. உங்கள் கைகளால் முடியாது ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நல்லது நடக்கும்.
உங்கள் மனசு போல் நல்லது மட்டுமே நடக்கும். புரிஞ்சுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக செயல்படணுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பில் இருந்த தடைகள் எல்லாமே இந்த நாளில் துணிஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களால் தடைகளை தகர்த்தெறிய போகிறீங்க. மேலும் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இந்த நாளை கடந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் தான் வெற்றி ஆட்கள். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசில் அவ்வப்போது சின்ன சின்ன சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அந்த சலனத்துக்கு வந்து நீங்கள் பொறுப்பே கிடையாது. உங்களால் முடியாதுன்னு வாங்க, ஸோ நம்மளால முடியாது போல் அப்படின்லாம் யோசிப்பீங்க. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. உங்களால் முடியாது ஒன்றுமே இல்லை. மேலும் மனசில் இருந்த குழப்பங்கள் விலக இந்த நாள் நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகுது. துணிச்சலான செயல்பாடுகளின் காரணமாக நீங்கள் நினச்சதை இந்த நாளில் அடைவீங்க. ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அடுத்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். மேலும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயம் அடைவீங்க. நினச்சதை சாதிக்கக்கூடிய நாள். பகைவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மேலும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை இந்த நாளில் தவிர்ப்பது உத்திரம் நட்சத்திரத்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குனாக்க உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே வெற்றிகள் கிடைக்கும் நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உண்டு. உங்களுடைய உயர்வுக்கு ஏற்ற வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்கிறதை இந்த நாள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையில் எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீப ஒளியில் முருகப்பெருமானுடைய அருளாசி கிடைக்கணும்னு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு துணை கடவுள். உங்களுக்காக கடவுளும் இருக்காங்க, உங்களுக்காக நாங்களும் இருக்கோம். உங்களுக்காக நாங்கள் மனசார வேண்டிக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல இறைவா, சிம்ம ராசி அன்பர்களுடைய சிரமங்கள் தீர வழிகாட்டுங்கள்.
ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இந்த நாள் இப்படி தான் இருக்குங்கிறத கணிச்சு சொல்ல நாங்கள் இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயணிக்கிறீங்க. அப்புறம் எப்படிங்க கஷ்டங்கள் நிலைக்கும்? கஷ்டங்கள் தீரும், கண்ணீர் மாறும், கடகடன்னு முன்னேறமோ இல்லையோ உங்களுடைய கவலைகள் மாறுங்க. கவலையே படாதீங்க. உங்களுடைய உள்ளங்களில் என்றைக்கும் கடவுள் குடிக்கொண்டிருக்காரு, அதை பயன்படுத்திக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால வாழ்க்கை மாறும், வளமாகும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.